வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி அசைவ அமிர்தம் மீன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்ற அசைவ உணவுகளில் இல்லாத அளவுக்கு கடல் மீன்களில் தான் அதிகமாக சத்துக்கள் இருக்குது. இதில் ஒமேகா 3 என்ற கொழுப்பு வந்து நம்மளுடைய உடம்பை வந்து சீராக வைத்திருக்க உதவுகிறது. மன அழுத்தம், மன இறுக்கம் போன்ற பாதிப்புகள் எல்லாம் குறைஞ்சிரும். எலும்பு பல் வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மீன்கள் உதவியாக இருக்குது. நம்ம உடம்புல வந்து கெட்ட கொழுப்புகள் சேராமல் தடுக்கும். முடி வளரணும் அப்படின்னா மத்தி மீன், காணாங்கழுத்து மீன்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம எப்பயுமே முள் அதிகமாக இருக்கிற மீன்களை வந்து வாங்க மாட்டோம். ஆனால் முள் அதிகமாக இருக்கிற மீனில் தான் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. மீன்களை தொடர்ந்து எடுத்துக்கும் போது நமக்கு தைராய்டு பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி, இந்த நோய்கள்லாம் போயிடும். கண் பார்வை வந்து நல்லா இருக்கும். அதனால் வந்து மீன் உணவை வந்து அதிகமாக எடுத்து வளமான வாழ்வு பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.